யாரும் யாரை விடவும் சிறந்தவர்கள் அல்ல இல்ல தக்குவா தக்குவா வைத்தது ஏன் தக்குவா வைத்தவர் சொல்ல சொல்றாங்க அது உங்களால் பார்க்க முடியாது ஏன் பார்க்க முடியாது நீங்க எந்த எந்த ஊருன்னு பார்க்கலாம் என்ன ஜாதினு பார்க்கலாம் நீங்க பாக்குற மாதிரி அல்லது என்ன மதம் பார்க்கலாம் என்ன யாரும் என்ன என்ன குழம் என்ன பெருமை எல்லாத்தையும் நீங்க பார்க்கலாம் நல்லா வந்து எதையும் பார்க்கறது இல்ல அல்லாவுக்கு ஏற்றத்தாழ்வுகள் எதுவும் கிடையாது எல்லாம் பார்க்கறது தக்குவா வைத்தார் ஏன் தக்குவா நீங்க பார்க்க முடியும் ஏன் தக்குவா பார்க்க முடியுமா நீங்க என் வார்த்தைகள தக்குவா பார்க்கலாம் வெளித்தோற்றத்துல ஒரு தக்குவா அதிபா இருக்காரு என் கல்வில தக்குவா இருக்குமா தெரியுமா தெரியுமா அது எனக்கும் தான் தெரியும் உங்க கல்வில எனக்கு தெரியுமா தெரியாது அதனாலதான் இஸ்லா அலிஸ்லாம் சொல்லுவாங்க இதயத்தை கை காட்டி ஒரு முறை அத்தவா ஹூனா அத்தக்குவா இது இல்ல தக்குவா இது இல்ல இந்த வார்த்தை அல்ல அத்தக்குவா ஹுனா இங்க இருக்கு நான் அத்தக்குவாகும் இந்த உள்ளத்தில் இருக்கிற தக்குவா இந்த உள்ளத்தில் இருக்கிற தக்குவா இந்த உள்ளத்தில் இருக்கிற தக்குவாங்க இந்த கல்வதான் இந்த சுத்தமான கல்வ தான் எல்லா இடத்துல கேட்கணும் காசி பணத்தை கேட்கறதுக்கு முன்னாடி நம்மள நம்ம எப்படி இருக்கிறோம் என்னென்ன நம்மள்ட்ட இருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னாடி